ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சந்தியாராகம் சீரியலில் மே இருபத்தி அஞ்சுக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். மாயாவும் ஜானகியும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஜானகி சொல்லுவாங்க, அந்த குழந்தை நீதானா, உன்னை தான் நான் தூக்குறேனா, உனக்கு தான் நான் பேர் வச்சேனா அப்படின்னு அதை நினச்சி ரொம்பவே ரசித்து அழுவாங்க. அப்போ வந்து ஜானகி கேட்பாங்க, சங்கீதா வந்து எனக்காக அமெரிக்காவில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து குழந்தை பெற்றுக்கிட்டாளா, எனக்காக அதை வந்து நிறைவேற்றி வச்சுட்டு போயிருக்காளா, மாயா அப்போ நீ வந்து இங்கே தான் பிறந்தியா, உன்னை தான் நான் தூக்கி கொஞ்சினா அப்படின்னு அதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க ஜானகி. அப்போ உடனே ஜானகி வந்து மாயாவை பார்த்து கேட்பாங்க, நான் ஒரு சத்தியம் பண்ணதுக்காக அவள் வந்து அமெரிக்காவிலேருந்து இங்கே வந்து குழந்தை பெற்று கொடுத்துட்டு போயிருக்காள், ஏன் ஒரு வாரத்தை என்னை வந்து அவள் பார்க்கல அப்படின்னு அதை நினச்சி ரொம்பவே அழுவாங்க ஜானகி. அப்போ மாயா சொல்லுவாங்க, அம்மா வந்து உங்களை பார்த்துட்டு தான் போனாங்க, ஆனால் நீங்கள் தான் உங்களை பார்க்கல அப்படின்னு சொல்லுறத அதை கேட்டுட்டு ஜானகி வந்து ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அப்போ உடனே ஜானகி கேட்பாங்க மாயா கிட்ட, என்னை பார்த்துட்டு தான் போனாளா, ஏன் அவள் ஒரு வார்த்தை சொல்லலை, அவளையும் நான் பார்த்துருந்தா எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும், அவள் எதுக்கு என்ன இப்படி ஏமாத்தினா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுவாங்க அந்த இடத்துல ஜானகி. அப்போ மாயா சொல்லுவாங்க, பெரியம்மா அன்னைக்கு இருந்த சூழ்நிலை தான் உங்களுக்கு தெரியுமே பெரியம்மா, அன்னைக்கு இருந்த சூழ்நிலையால் ஒரு வேளை எங்கள் சத்தியத்தை காப்பாற்ற முடியாமோ போயிருமோ அப்படின்னு நினச்சி தான் அம்மா வந்து உங்களை பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்லாமே போயிட்டாங்க அப்படின்னு மாயா வந்து தெளிவாக நடந்தது எல்லாத்தையுமே ஜானகி கிட்ட சொல்லுவாங்க. ஜானகி அதை கேட்டுட்டு ரொம்பவே கதறி அழுவாங்க. அப்போ உடனே ஜானகி சொல்லுவாங்க, ஆமாம் நீ சொல்கிறது உண்மை தான், அப்போ ஒரு காலத்தில் அவள் மேலே வந்து நாங்கள் எல்லாருமே கோவமாக இருந்தோம், அவளை பார்த்துருந்தா கூட நாங்கள் பேசியிருக்க மாட்டோம் தான், ஆனால் நான் கண்டிப்பாக அவளை பார்த்து நான் பேசியிருப்பேன், ஆனால் அவள் என்னை பார்க்காம போனது தான் என்னை வந்து மறக்கவே முடியலை. ஆமாம் பெரியம்மா, எங்கள் அம்மா வந்து அவங்க வாழ்க்கையில் அவங்க ஆசைப்பட்டவரை அவர் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, ஆனால் உங்கள் குடும்பத்தில் தான் அவரை வந்து யாருமே ஏற்றுக்கலை. அம்மா வந்து வாழ்ந்த காலம் பூரா உங்கள் குடும்பத்தையும் பற்றி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நினச்சி வேதனைப்பட்டாங்கன்னு எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு மாயா வந்து ஜானகி கிட்ட சொல்லுவாங்க. பெரியம்மா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, வாழ்நாள் முழுக்க அவங்க உங்களையே நினச்சிக்கிட்டு அக்கா உங்களையே நினச்சிக்கிட்டு அம்மா அந்த வாழ்க்கையவே கழிச்சிட்டாங்க. அம்மாவுக்கு வந்து எல்லாரையும் விட உங்களை தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா அம்மா வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்துக்காக டெலிவரிக்காக அவங்க அமெரிக்காவிலேருந்து இங்கே வந்திருப்பாங்களா, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு மாயா வந்து ஜானகியை பார்த்து கேட்பாங்க. ஜானகி வந்து அப்படியே அழுதுகிட்டே நிற்பாங்க. அப்போ உடனே மாயா சொல்லுவாங்க, அம்மா வந்து அமெரிக்காவிலேருந்து வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா, அப்போ வந்து அதை எவ்வளோ எவ்வளோ ரிஸ்க்கு தெரியுமா, அம்மா வந்து அப்படியே மீறி வந்தாங்க, அப்படி இந்த வீட்டுக்கு வந்திருந்தா கூட வேறு ஒன்று நடந்திருக்கும், அதான் இப்போ இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு ஜானகியை பார்த்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ஜானகி கேட்பாங்க, அம்மா சொல்கிற மாதிரி இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. மாயா வந்து அவங்க அம்மா கூட அமெரிக்காவில் பேசினத்தை எல்லா விவரத்தையுமே ஜானகி கிட்ட சொல்லுவாங்க. அப்போ மாயா அம்மா சொல்லியிருப்பாங்க, அவங்க மட்டும் இல்லைன்னா நம்ம ரெண்டு பேருமே உயிரோட இருந்திருக்க மாட்டோம், அவங்க இருக்கிறதுனால தான் நீயே பிறந்திருக்கிற, இது எல்லாத்துக்குமே காரணம் ஜானகி தான் அப்படின்னு மாயாவோட அம்மா சொல்லியிருப்பாங்க. மாயாவோட அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா கிட்ட வந்து ஒரு சத்தியம் செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் என் குழந்தை வந்து தமிழ்நாட்டில் தான் பிறக்கும், அதுக்கு வந்து நீ தான் பேர் வைப்ப, அதை வந்து நீ தான் உன் கையால் தூக்குவ அப்படின்னு ஏற்கனவே சத்தியம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா ஜானகிக்கே தெரியாமல் மாயா வந்து அவங்க தூக்கிடுவாங்க. அதாவது ஜானகியோட தங்கச்சி தான் மாயாவோட அம்மா. ஜானகியோட தங்கச்சி பொண்ணை தான் ஜானகி வந்து தூக்கியிருப்பாங்க. அந்த பொண்ணு தான் மாயா. அதுக்கு வந்து கோயிலில் பேர் வச்சதும் ஜானகி தான். ஜானகியும் ரகுராமும் சேர்ந்து தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு வாயில் சேன தண்ணி ஊற்றுறதுலேருந்து எல்லா முறைப்படியுமே எல்லாமே ஜானகியும் ரகுராமும் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த உண்மை வந்து அவங்களுக்கு அப்போ தெரியாது. இப்போ மாயா சொல்லும்போது தான் ஜானகிக்கு வந்து எல்லா உண்மையுமே தெரிய வரும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாயா வந்து அவங்க அம்மா சொன்னதை எல்லாத்தையுமே ஜானகி கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ஜானகி வந்து ரொம்பவே கதறி அழுவாங்க. நான் உங்களை பார்க்கணும்னு நினச்சி தான் பெரியம்மா நான் அமெரிக்காவிலேருந்து ஓடி வந்தேன். அம்மா சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் நான் அங்கேருந்து ஓடி வந்தேன். அம்மா சொன்னது எல்லாமே உண்மைன்னு உங்களை பார்த்ததோடய தெரிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து எனக்கு பெரியம்மா இல்லை, என்னோட அம்மா அப்படின்னு சொல்லி மாயா வந்து ஜானகியை கட்டி பிடிப்பாங்க. அதுக்கப்புறமா மாயா ஒன்று சொல்லுவாங்க, எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றின மாதிரி நானும் என் செஞ்சு கொடுத்த சத்தியத்தை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் பெரியம்மா, உங்கள் கையை கொடுங்க நான் சத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்டதோட ஜானகி வந்து ரொம்பவே தயங்குவாங்க. பெரியம்மா நீங்கள் என்ன கேட்டாலும் நான் கண்டிப்பாக வந்து சத்தியம் செஞ்சு கொடுக்குறேன். நான் செய்கிற சத்தியம் வந்து எங்கள் அம்மா மேலே செய்கிற சத்தியம் மாதிரி கண்டிப்பாக அதை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு ஜானகி கிட்ட வந்து மாயா சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா மாயா வந்து ஜானகியோட கையை பிடிச்சி சத்தியம் பண்ண வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஜானகி வந்து கையை எடுத்துருவாங்க. ஜானகி வந்து கையை எடுத்ததோட மாயா வந்து செம்மையாக ஷாக்காயிருவாங்க. பெரியம்மா எதுக்கு இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சி. அப்போ உடனே மாயா கேட்பாங்க, என்ன பெரியம்மா என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இல்லை மாயா, உன் மேலே நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நான் கையையே எடுத்தேன். என்ன பெரியம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ஜானகி வந்து சமாளிச்சிருவாங்க. நீ சத்தியம்லாம் ஒன்றும் பண்ணி கொடுக்க வேண்டாம் மாயா, எனக்கு வந்து உன் மேலே முழு நம்பிக்கை இருக்குது. ஏன் பெரியம்மா என்னாச்சு பெரியம்மா, நான் உங்ககிட்ட தானே சத்தியம் பண்ணி கொடுக்குறேன். இல்லை மாயா, எனக்கு சத்தியம்லாம் வேண்டாம், சத்தியம் வேண்டாம்னா விட்டுரு மாயா. சத்தியம் பண்ணுறதுக்கு காரணம் கேட்டாலும் சொல்ல மாட்டேன்னு சொல்கிறீங்க, இப்போ அதை வேண்டான்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஏன் பெரியம்மா என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ஜானகி சொல்லுவாங்க, நான் தான் சத்தியம் வேண்டாம்னு சொல்லிட்டேன்ல மாயா, அதோட விடு மாயா, இதெல்லாம் என் மனசோட போகட்டும் மாயா, உனக்கு அதெல்லாம் தேவையில்லை மாயா, இதோட போகட்டும், நீ விடு, சத்தியம்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து சமாளிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியும் ரகுராம் வீட்டை காமிப்பாங்க. ரகுராம் பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் உட்காந்துருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரகுராமோட அம்மா கேட்பாங்க, ஜானகி நீ எங்கே போன அப்படின்னு. அதுக்கு உடனே ஜானகி சொல்லுவாங்க, இல்லை நான் கோயிலுக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிப்பாங்க. அப்போ உடனே ஜானகி கேட்பாங்க, ஏன் என்னாச்சு அவருக்கு, எதுக்கு நீங்கள் இப்போ போயிட்டு சாமி முன்னாடி உட்காந்துருக்காரு அப்படின்னு. அப்போ உடனே பத்மா சொல்லுவாங்க, பவானி சங்கரன் இறந்து போனது வந்து அவரோட மனசை வந்து ரொம்பவே பாதிச்சிருச்சு, அதனால தான் அவர் போய்ட்டு சாமி முன்னாடி உட்காந்துருக்காரு. அப்போ உடனே ரகுராமோட அம்மா சொல்லுவாங்க, நீ வேணா பேசி பாரு ஜானகி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜானகி சரித்தா நான் போய்ட்டு பேசி பார்க்குறேன் அப்படின்ட்டு ரகுராமை பார்க்க போவாங்க. ரகுராமை பார்த்து ஜானகி பேசுவாங்க, நடந்ததுக்கும் உங்களுக்கும் என்னங்க சம்மந்தம், நீங்கள் எதுக்கு உங்கள் உடம்பு வந்து வருத்துக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து ஊருக்கே பெரிய நியாயம் சொல்கிறவர், நீங்கள் வந்து எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க, இந்த பிரச்சனைக்காக வந்து உங்கள் உடம்பு வந்து நீங்கள் வருத்திக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ரகுராம் சொல்லுவாங்க, அவங்க பொண்ணு ஓடி போய்த்தானே, அவங்க குடும்பமே மனசு உடஞ்சி செத்து போய்த்தாங்க, அவங்க பொண்ணு வந்து அவங்க வீட்டை விட்டு ஓடுனது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு ரகுராம் சொல்லுவாங்க. பெற்றவங்களுக்கும் கூட பிறந்தவங்களுக்கும் துரோகம் பண்ணுறது எந்த காலத்துலையுமே மன்னிக்க முடியாது அப்படின்னு ரகுராம் சொன்னதோட ஜானகிக்கு வந்து இடியே விழுந்த மாதிரி ஆயிரும் அதை கேட்கும் பொழுது. அப்போ பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து அவங்க தங்கச்சியை நினச்சி பார்ப்பாங்க, அதாவது மாயாவோட அம்மாவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து அவங்க தங்கச்சி சந்தியா வந்து கல்யாணம் பண்ணதெல்லாம் நினச்சி பார்ப்பாங்க. அப்போ வந்து அவங்க அப்பா வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்தது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து ரொம்பவே கண் கலங்குவாங்க. இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.